February 10, சோபகிருது வருடம் தை 27 சனிக்கிழமை. அமாவாசை திதி அதிகாலை 4:34 மணி வரை. அதன்பின் பிரதமை திதி. திருவோணம் நட்சத்திரம் அதிகாலை 12:23 மணி வரை. அதன் பின் அவிட்டம் நட்சத்திரம். சித்த அமிர்த யோகம். நல்ல நேரம் காலை 7:31 முதல் 9 மணி வரை. ராகு காலம் காலை 9 முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை காலை 6 முதல் 7:30 மணி வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். சந்திராஷ்டமம் திருவாதிரை புனர்பூசம். பொது பெருமாள் வழிபாடு. சூரிய உதயம் காலை 6:39 மணி. அஸ்தமனம் மாலை 6:17 மணி. சந்திர உதயம் காலை 6:56 மணி. அஸ்தமனம் இரவு 7:01 மணி. மேஷ ராசி அன்பர்களே, நீங்கள் எதிர்பார்த்த தகவல் வரும். இழுபறியாக இருந்த விவகாரம் இன்று முடியும். பண வரவு அதிகரிக்கும். உங்கள் ஆலோசனைக்கு மதிப்பு உண்டாகும். எதிர்பாராத வருமானம் வரும். உடல்நிலையில் இருந்த சங்கடம் விலகும். ஊழியர்களின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். புதிய முயற்சிகளை ஒத்திவைப்பது நல்லது. ரிஷபராசி அன்பர்களே, வாய்ப்பு உங்களை தேடி வரும். வருமானம் அதிகரிக்கும். நேற்றைய எண்ணம் நிறைவேறும். வியாபாரம் பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். பெரியோர் ஆலோசனையால் முயற்சி நிறைவேறும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். நண்பர்கள் உதவியுடன் முயற்சியில் முன்னேற்றம் காண்பீர்கள். மிதுன ராசி அன்பர்களே, வருமானத்திற்குரிய வழிகளை கண்டறிவீர்கள். செயல்களில் இருந்த தடை விலகும். வியாபாரத்தில் இருந்த தடை நீங்கும். இழுபறியாக இருந்த விவகாரம் உங்களுக்கு சாதகமாகும். காலை வரை உங்கள் முயற்சி இழுபறியாகும். அதன் பின் நெருக்கடி விலகும். நிதி நிலை உயரும். கடகராசி அன்பர்களே, காலையில் உங்கள் செயல் லாபமாகும். அதன் பின் அலைச்சல் அதிகரிக்கும். மனம் சோர்வடையும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சியில் குழப்பம் ஏற்படும். புதிய நபர்களிடம் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். நீங்கள் எதிர்பார்த்த நன்மைகளை அடைவீர்கள். எதிர்பார்த்த பணம் வரும். தொழிலில் லாபம் காண்பீர்கள். சிம்ம ராசி அன்பர்களே, உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு உண்டாகும். வியாபாரிகளின் எண்ணம் நிறைவேறும். வரவு அதிகரிக்கும். தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். நண்பர்கள் ஒத்துழைப்பால் உங்கள் செயல் வெற்றியாகும். குடும்பத்திலிருந்து சங்கடம் விலகும். எதிர்பார்த்த பணம் வரும். உங்கள் செல்வாக்கு உயரும். கன்னிராசி அன்பர்களே, உறவினருக்கு ஏற்பட்ட பிரச்சனையை தீர்த்து வைப்பீர்கள். இழுபறியான சொத்து விவகாரம் சாதகமாகும். கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவீர்கள். செயல்களில் உண்டான தடையாகலும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பொது நலனில் அக்கறை கொள்வீர்கள். உங்கள் பணி மற்றவர்களால் பாராட்டப்படும்.
துளாராசி அன்பர்களே, குடும்பத்தினர் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். மேலை நாட்டு தொடர்பு ஒன்றால் நன்மை ஏற்படும். வெளியூர் பயணத்தால் அலைச்சல் அதிகரிக்கும். சொத்து விவகாரத்தில் சாதகமான நிலை ஏற்படும். மாற்று இனத்தவரால் உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும். வருமானமும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். விருச்சிக ராசி அன்பர்களே, அலைச்சல் அதிகரித்தாலும் எதிர்பார்த்த வருமானம் வரும். நட்பால் மகிழ்ச்சி உண்டாகும். வேலைகளில் டென்ஷன் அதிகரிக்கும். தாய் வழி உறவுகளுடன் ஏற்பட்ட பிரச்சினை முடிவிற்கு வரும். உறவினர் உங்கள் உதவியை எதிர்பார்த்து வருவார். செயல்களில் முன்னேற்றம் உண்டாகும். தனுசு ராசி அன்பர்களே, எண்ணம் நிறைவேறும். வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். பண தேவை பூர்த்தியாகும். உறவினர் வழியே நலம் காண்பீர்கள். மகிழ்ச்சி உண்டாகும். வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். வேலை தேடியவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வரும். தடைகளை தாண்டி வெற்றி பெறுவீர்கள். மகர ராசி அன்பர்களே, மனதிலிருந்த குழப்பம் விலகும். எதிர்கால வாழ்க்கைக்கு அடித்தளம் அமைப்பீர்கள். வருமானம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் ஏற்பட்ட பிரச்சினைகளை சரி செய்வீர்கள். பழைய கடன்களை அடைப்பீர்கள். நண்பர்கள் உதவியுடன் தொழிலில் ஏற்பட்ட பாதிப்பை சரி செய்வீர்கள். பிரச்சனைகள் விலகும். நெருக்கடி நீங்கும். கும்பராசி அன்பர்களே, நேற்று வரை இருந்த நெருக்கடி விலகும். நீங்கள் ஈடுபடும் முயற்சியில் லாபம் காண்பீர்கள். கடந்த கால அனுபவங்களை கொண்டு உங்கள் வளர்ச்சிக்கு வழி காண்பீர்கள். வருமானம் அதிகரிக்கும். திட்டமிட்டு செயல்படுவீர்கள். பழைய பிரச்சினை முடிவிற்கு வரும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். மீனராசி அன்பர்களே, மதியத்திலிருந்து உங்கள் செயல்களில் நெருக்கடி உண்டாகும். எதிர்பாராத செலவு ஏற்படும். தேவையில்லாத பிரச்சனை உங்களை தேடி வரும். வரவை விட செலவு அதிகரிக்கும். திடீர் செலவுகளால் நெருக்கடிக்கு ஆளாவீர்கள். பணிபுரியும் இடத்தில் வேலை பளு அதிகரிக்கும்.